Hi, I am Dr Kovarthini. I am a plastic surgeon. நான் வந்து காஸ்மெட்டிக் சர்ஜரியில் ஸ்பெஷலாக ட்ரெயின் ஆயிருக்கேன்.
GFC அப்படிங்கிறது growth factor concentrate therapy அப்படின்னு சொல்கிறோம். ஹேர் ஃபாலை குறைக்கிறதுக்காகவும் ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜரில் யாருக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதோ அவங்க கிட்ட இருந்து ஃப்ரெஷ் பிளட் அரௌண்ட் 20 ml அந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணி அதிலிருந்து இந்த GFCயை நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும். எங்கே வந்து நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதோ அந்த ஏரியாவில் டாபிக்கல் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அவங்கள ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண வைக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற கிட் பேர் வந்து ஃபோலி ரிச் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு advanced hair fall treatment kit. இந்த கிட்டில் இருக்கக்கூடிய டெஸ்ட் டியூப்பில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண பிளட்டை ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து சென்ட்ரிஃபியூஜ் மிஷினில் வச்சு சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுக்கும்போது அந்த டெஸ்ட் டியூப்ஸில் GFC தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். GFC பிரிஞ்சு வந்ததை நம்ம இன்சுலின் சிரிஞ்சஸில், அதாவது மெல்லிசு நீடில் இருக்கிற இன்சுலின் சிரிஞ்சில் லோட் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்ன ப்ரிக்ஸாக நம்ம வந்து ஹேர் ஃபால் இருக்கிற ஏரியாவில் நம்ம இன்ஜெக்ட் பண்ணலாம்.